வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi, rahu peyarchi, ketu peyarchi மற்றும் guru பெயர்ச்சியோட பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே என்னுடைய எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது, தனிப்பட்ட முறையில் guru peyarchi, sani peyarchi, rahu ketu peyarchi எப்படி இருக்கும்னு பார்க்குறத விட ஒட்டு மொத்தமாக ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம கணிச்சு பார்க்கும்போது அது ப்ராக்டிக்கலாக இருக்குது. சில ராசிக்கு guru peyarchi ரொம்ப நல்லாயிருக்கும், sani peyarchi நல்லா இருக்காது. ஸோ ரொம்ப சிறப்பான பலனும் இருக்காது அந்த வருஷம், ரொம்ப கெடு பலன்களும் இல்லாமல் ஒரு மாதிரி சம சமமான பலன்கள் இருக்கும். அப்போ நம்ம கூட்டி கழித்து முக்கியமாக இந்த sani, guru, rahu, கேதுவோடைய நிலை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும்னு மொத்தமாக பார்க்கறது முக்கியம். மற்ற கோள் கோள்கள் எல்லாமே budhan, sukran, chevvai, suriyan, chandran இதெல்லாமே மாத கோள் நாள் கணக்கில். chandran லாம் ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை மாறிடுவார் ஒரு ஒரு பெட்டிக்கும் இல்லையா? மற்றதெல்லாம் மாதம், ஒரு மாதம் ஒன்றரை மாத காலத்தில் peyarchi ஆகிற கிரகங்கள் பெரிதளவில் ஒரே மாதிரியான பலன்களை ரொம்ப நாளைக்கு தரதில்லை, மாறிக்கிட்டே தான் இருக்குது, நல்லதும் கெட்டதும். ஆனால் guru, sani, rahu, கேதுலாம் வந்து இப்போ guru ஒரு வருஷ காலம் அதே பலனை வந்து கொடுக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும், வக்ரம் வக்ர நிவர்த்தி இதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அந்த தீம் வந்து அதே அதே இடத்துல தான். ஒரு வருஷத்துக்கு guru எந்த ராசினாலும் கொடுக்க போகுது. rahu ketu ஒன்றரை வருஷத்துக்கு ஒரே மாதிரியான பலன்கள் தான் கொடுக்குது. sani peyarchi ரெண்டரை வருஷத்துக்கும் மூணு வருஷத்துக்கும் நடுப்புற மாறும் போது ரெண்டரை வருட காலம், சுமார் ரெண்டரை வருடத்துக்கு ஒரே மாதிரியான பலன்கள் இருக்கும் போது அந்த sani peyarchi நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கூடவே guru பெயர்ச்சியும் எப்படி இருக்குது, rahu ketu பெயர்ச்சியும் எப்படி இருக்குன்னு நம்ம சேர்த்து பார்க்கும்போது மொத்தமாக எப்படி உங்களுடைய டைம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எப்பத்துலேருந்து அப்படின்னா வர மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியும் நேரத்தில், கிட்டத்தட்ட ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்தே sani இப்போ கும்பத்தில் இருக்கிற sani மீனத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறார், மீனத்துக்கு மாறுறார். இப்போ நீங்கள் இதில் பார்க்குற பொசிஷன்ஸ் எல்லாமே வரப்போகிற பொசிஷன்ஸ். sani இப்போது கும்பத்தில் இருக்கார், மீனத்துக்கு peyarchi ஆகிறார். guru ரிஷபத்தில் இருக்கார். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
வரப்போகிற மார்ச் முடிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் sani வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் கழித்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு guru peyarchi ஆகிறார். rahu ketu பயிற்சியும் கிட்டத்தட்ட அந்த மே மாதம் நடுவில் தான் நடக்குது. guru peyarchi கூடவே தான் நடக்குது அடுத்தடுத்து. rahu ketu வந்து இப்போ rahu மீனத்தில் இருக்கார், ketu கன்னியில் இருக்கார். peyarchi ஆனதுக்கப்புறமா rahu கும்பத்துக்கு வர போகிறாரு, ketu வந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கு போக போகிறார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிரகநிலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் எப்படி இருக்கும்ன்றது தான். ஒரு ஒரு வருட காலம் அடுத்த guru peyarchi நடக்கும் வரை இதான் பலன். இப்போ கன்னி ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக. கன்னி ராசிக்கு இந்த நடக்கவிருக்கும் இந்த கிரக peyarchi கன்னி ராசிக்கும் பெரிய மாறுதல் மாற்றங்களை தரதான் போகுது. எந்த வகையில் அப்படின்னா, sani ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறாம் இடத்துல இருந்த sani ஏழுக்கு வரப்போகிறார். இவ்வளவு நாள் சத்ரு ஜெயம், நோய் நிவர்த்தி, கடன் கண்ட்ரோலில் இருக்கிறது, இல்லை கடன் குறையிறது, கடன் அதிகரிக்கிறது கூட நல்ல கடனாக வர்றது, இந்த மாதிரி பலன்கள் கொடுத்துட்டு இருந்த sani, ஆறாம் இடத்து sani இப்போ ஏழில் வரும்போது க கண்ட சனின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்ம ராசியை கண்ட sani, அதான் கண்ட sani. அந்த ஏழாம் இடத்து sani ஒரு இவ்வளோ நாள் இருந்ததை விட கெடு பலன்கள் ஜாஸ்தியாக தான் இருக்க போது. எந்த வகையிலன்றதை நம்ம பார்ப்போம். guru வந்து தற்சமயம் ஒம்போதில் இருக்கிற guru கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற guru பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். கன்னி ராசிலேயே இப்போ ketu இருக்குது. கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல rahu இருக்குது. ஜென்மத்தில் ketu, ஏழாம் இடத்துல rahu. இது வந்து மாறி ஆறாம் இடத்துக்கு rahu, பன்னெண்டாம் இடத்துக்கு ketu வரப்போகுது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். இது ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சினே சொல்லலாம், rahu ketu peyarchi. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் rahu கேதுவே பார்த்துருவோமே. ஆறாம் இடத்துக்கு வர rahu இவ்வளவு நாள் ஏழாம் இடத்துல இருந்து வேற்று மதத்தினர், வேற்று மாநிலத்திலிருந்து இருக்கிறவங்க, உங்களுடைய சொந்தம் இல்லாமல் வெளி மக்கள், அவங்களால வர வந்த பிரச்சனைகளும் அவங்க அவங்களோட அறிமுகத்தினால ஏற்பட்ட புது எக்ஸ்பீரியன்ஸும் இது எல்லாமே வந்து மறைய போகுது இல்லையா? இப்போ ஏழாம் இடத்துல இருந்த rahu வந்து புது மனிதர்களுடைய அறிமுகம், அதனால் வந்த பிரச்சனைகள், அதனால் வந்த அனுபவங்களை கொடுத்துருப்பார். இப்போ அது மாறி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுத்துருப்பார். அது மாறி இப்போ அந்த rahu ஆறாம் இடத்துக்கு போகும்போது ஆறுன்றது சத்ரு, அதாவது எதிரி, நோய், கடன், இந்த இடத்துல rahu போகும்போது அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்லது. அதாவது சத்ரு ஜெயம், எதிரிகளை வந்து ஜெயிக்கிறது, கடனை அழிக்கிறது, நோயை குறைக்கிறது, இது எல்லாமே வந்து rahu பயிற்சினால் நடக்க போகுது கண்டிப்பாக. ஜென்மத்தில் இருந்த ketu வந்து ஒரு பற்றற்ற நிலையை கொடுத்துருப்பார் இவ்வளோ நாள். இப்போவும் கொடுத்துட்டுருக்கார், இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் தானே நம்ம இதெல்லாம் பேசுகிறோம். இப்போ கூட உங்களுக்கு வந்துட்டு இது என்ன வாழ்க்கை அப்படின்னு தோணும். ஒரு உடம்பு சரியில்லாமல் போகும்போது என்ன, எதுக்காக மருந்து சாப்பிடணும், இல்லை எதுக்காக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், இதனால் என்ன பெருசாக ஆகிட போகுது, எல்லாத்து மேலேயும் ஒரு பற்றற்ற நிலை, தீர் தீர்க்க தரிசனம், அதாவது ஒரு ஞானம் நம்ம எப்படி அதிகரிச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு தேடலை நீங்கள் இப்போ இருப்பீங்க, இருந்திருப்பீங்க கடந்த ஒரு வருடம், ஒன்னே கால் வருடமாக. நிறைய, அதாவது ஜோதிடத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சி, ஸ்பிரிச்சுவாலிட்டி பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறது, ஆன்மீகம், ஆன்மீக உணர்வு, ஆன்மீக ஆராய்ச்சி, நிறைய பலன்கள், தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ketu கொடுத்துருக்கோம், கொடுத்துட்டுருக்கோம். இது வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது இன்னும் அந்த ஆன்மீக குணத்தை அதிகப்படுத்தும். ஒரு ஆன்மீக தேடல் ஏற்படலாம். அதாவது பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பயணம், கோயில் யாத்திரை, அதாவது ஒரு ஒரு பயணம் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். அதுக்கான நேரமும் இதுதான். வீண் செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்ற ஒரு சிந்தனை வந்து வந்துடும். rahu ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த செலவுகளையும் அந்த கடன்களையும் குறைக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு ketu வந்து வீண் விரயங்கள், வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்த உதவும். உங்கள் ஞானத்தினால, உங்களுடைய மனப்பக்குவத்தினால இந்த rahu ketu வந்து உங்களுக்கு பணம் விஷயத்தில் கண்டிப்பாக வந்து நல்ல பலனை கொடுக்க போகுது. எதிரிகளை இவ்வளோ நாள் நீங்கள் சந்தித்த எதிரிகள், இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிற rahu புது மனிதர்கள் கொடு வழியாக கொடுத்த அனுபவத்தில் எதிர்ப்பும் சிக்கல்களுமும் கொடுத்துருப்பாரு. இப்போ தற்சமயம் sani இங்கே ஆறாம் இடத்துல இருக்கும்போது சத்ரு நாசம், சத்ரு ஜெயம் கொடுத்துருந்தாலும் அந்த சத்துருகளை உருவாக்குறதும் sani தான். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலேயே வலுத்து இருந்து இருக்கார் இப்போ. ஸோ எதிரிகளை உருவாக்கி அவங்கள டீல் பண்ண வச்சிருப்பார். இப்போ இது அப்படியே வந்து மாறுது. sani ஏழுக்கு போகிறார், rahu ஆறுக்கு வர்றார். இது ராகுவுடைய, ராகுக்கு எதுக்கு தான் சொந்த வீடு கிடையாது. அப்போ வந்து rahu மட்டும் ஒரு பாவகிரகம் ஆறாம் இடத்துக்கு வர்றது வந்து சிறப்பே. சத்துருகளை வந்து நீங்கள் அழிக்கலாம், கடனை வந்து குறைக்கலாம், தீக்கலாம் எல்லாமே. அந்த ஆறாம் அதிபதி சனியும் ஏழாம் இடத்துக்கு போகும்போது அந்த ஆறாம் ஆதிபத்தியம் வந்து வலுப்பெற்ற ஆறாம் அதிபதி கொஞ்சம் வலு குறையிறார். அந்த அளவுக்கு வந்து வீரியமான எதிரிகள், ஒரு இவ்வளோ நாள் குடைச்சல் கொடுத்தவங்க வந்து கொஞ்சம் விலகி போகிறதுக்கான நல்ல ஒரு டைம்.
rahu ketu பற்றி பார்த்துட்டுமா? இப்போது sani peyarchi பற்றி ஃபர்தராக புரிஞ்சிக்கலாமே. sani Kanni Raasi பொறுத்த வரைக்கும் அஞ்சு கூடையவன் ஆறு கூடையவன், அதாவது கன்னியிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி, இந்த ரெண்டு வீட்டு தான் sani வந்து ஓன் பண்ணுறாரு. அந்த அஞ்சு ஆறு கூடையவன் ஏழாம் இடத்துக்கு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏழுன்றது உங்களுடைய கணவனையோ மனைவியவோ குறிக்கும், உங்களுடைய கூட்டாளிகளை குறிக்கும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நீங்கள் சந்திக்க போகிற மனிதர்கள், பொதுவாகவே சமுதாயம். அந்த இடத்துல அஞ்சு கூடைய ஆறு கூடைய sani அங்கே போகுது. அதாவது அஞ்சாம் இடத்து பலன்களையும் ஆறாம் இடத்து பலன்களையும் சமுதாயம் வழியாக, கணவன் வழியாக, மனைவி வழியாக, கூட்டாளிகள் வழியாக, நண்பர்கள் வழியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ அஞ்சு ஆறுன்றது என்ன? அஞ்சுன்றது புகழ், கீர்த்தி, sports, share market, politics, cinema, குழந்தைகள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? இதை ஏழாம் இடத்து வாயிலாக, நண்பர்கள் வழியாக, எதிரிகள் வழியாக, எதிரிகள்ன்றது வந்து நண்பர்கள் வழியாக, சமுதாயம் வழியாக, கணவன் மனைவி வழியாக வாயிலாக நீங்கள் ஒரு இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சாம் இடத்து பலனை வந்து அனுபவிக்க போகிறீங்க. கூடவே ஆறாம் இடத்து பலனையும் அவர் காட்ட தான் போகிறார். அப்போ அந்த ஒரு எதிர்ப்பு வரும், சேலஞ்சஸ் வரும், கடன் ஏற்படும், எதிரிகளும் உருவாவாங்க, நண்பர்கள் எதிரிகளான எதிரிகளாக போகிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அவங்க வழியாக நீங்கள் சில நல்ல விஷயங்களையும் அனுபவிக்க போகிறீங்க. ஒரு மிக்சடான ஒரு பலன் இது. இன்னும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விஷயமும் இந்த அஞ்சாம் இடம் தான் நான் சொல்கிறேன் இல்லையா? ஒரு ஃபன், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஸ்போர்ட்ஸ். ஆறாம் இடம்ன்றது வந்து காம்படிஷன் பேசிக்காக இல்லையா? காம்படிஷன், ஸ்போர்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க போகுது. அதாவது நீங்கள் சந்திக்க போகிற மனிதர்கள் கூட நீங்கள் காம்படிட்டிவாக இருக்க போகிறீங்க, ஜெயிக்கவும் முடியும். ஏன்னா ஆறில் rahu இருந்து அந்த ஆறாம் இடத்தை நசுக்குவார். அஞ்சாம் இடத்துல யாரும் வந்து பாதகத்தை இங்கே விளை வைக்கல. மாத கோள்கள் ஏதாவது பண்ணால் உண்டு, மற்றபடி rahu வந்து ஆறாம் இடத்தை நசுக்க போகிறார். அஞ்சு ஆறு கூடிய sani ஏழாம் இடத்துல போய் உங்களுக்கு காம்படிஷன் கொடுக்க போகிறார். காம்படிட்டிவாக இருப்பீங்க. இப்போ இது வந்து ஒரு போட்டித் தேர்வுகள் எழுதுறது, இல்லைனா ஏதாவது ஸ்போர்ட்ஸோ, இல்லைனா வந்து பாலிட்டிக்ஸில் இருக்கிற காம்படிஷன்ஸ், இதெல்லாம் வந்து கன்னிராசியில் இருக்கிறவங்க அனுபவிப்பாங்க. எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணுறது தான் போட்டித் தேர்வுகள். இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். sani அப்படின்றதுனால அஞ்சு ஆறு கூடையவன் மட்டும் ஏழில் போல், அது சனின்ற ஒரு கிரகமாக அது போகும்போது அதில் பண்ண போகிற ஹார்ட் ஒர்க், அதில் நீங்கள் காட்ட போகிற டிசிப்ளின், இறங்கி தான் வந்து ஆகணும். ஒரு ஒரு நண்பன் எதிரி ஆகும் போதோ இல்லை ஒரு எதிரி நண்பன் ஆகும் போதோ சில விஷயங்களை இறங்கி போய் பேசி புரிய வச்சு அந்த பக்குவத்தை நீங்கள் அடையணும். அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் ஸ்மூத் ஆக்கிக்கணும். ஏன்னா இது ரிலேஷன்ஷிப், கன்னிராசிக்கு ரிலேஷன்ஷிப் கொடுக்க போகிற விஷயங்கள். இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்துட்டு கணவன் மனைவி இடையே இருக்கிற கருத்து வேறுபாடுகள், உங்களுக்கு வந்து காதலும் இருக்கும், கருத்து வேறுபாடும் இருக்கும். அஞ்சும் இருக்குது, ஆறும் இருக்குது ஏழாம் இடத்துல. நீங்கள் கூடவே இருக்க போகிறீங்க, உங்களுடைய துணை அவங்க கூட கூடவே இருக்க போகிறீங்க. ஆனால் சில பிரச்சனைகளை அவங்க கூடவும் சேர்ந்து சந்திக்க போகிறீங்க. இல்லை அவங்க கூடவே பிரச்சனை இருக்கும், ஆனால் உங்களுடைய காதல் உங்களுடைய அன்புனால அதை மேனேஜ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்லேயும் வந்து காம்படிட்டிவ் பிஸ்னஸ், க்ரியேட்டிவ் பிஸ்னஸ் இதெல்லாம் உண்டு. படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு சேலஞ்சஸ் இருக்க போது, ஆனால் நினச்சா படிக்கலாம். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால், சனின்றதுனால அந்த எஃபர்ட் போட்டிங்கன்னா அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், போட்டித் தேர்வுகளில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இதுதான் வந்து சனி peyarchi கன்னி ராசிக்கு என்ன பண்ண போகுதுன்ற பலன். சனி பார்வையும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியோட ஒம்போதாம் ஸ்தானம், கன்னி ராசி மேலேயே ஜென்மத்திலேயே சனி பார்வை. அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல சனி பார்வை. சனி தான் நின்ற இடத்துல இருந்து மூணு ஏழு பத்தாம் வீட்டை பார்ப்பார். கன்னி ராசிக்கு அது ஒன்பதாம் இடம் ஜென்மம், அதாவது கன்னி ராசி மேலேயே. அதுக்கப்புறம் கன்னி ராசியிலேருந்து நாலாவது வீட்டை சனி பார்வையிடுறார். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடம் நாலாம் இடம்ன்றது வந்துட்டு தகப்பன் தாய், உங்களுடைய பாக்கியம் சுகஸ்தானம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய வீடு மனை வாகன யோகங்கள், இது எல்லாத்துலேயும் சனி பார்வையிடும் பொழுது இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே அதன் வாயிலாகவும் நடக்கும். உங்களுக்கு அதில் வந்து ஒரு சேலஞ்சு, ஒரு எதிர்ப்பு, ஒரு பிரச்சனை, ஒரு தடை, சனின்றதுனால தாமதம் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதில், ஒரு பாக்கியம் அமையறதில், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுல, உங்கள் அப்பா கிட்டேருந்து வர சப்போர்ட்டில், உங்கள் அம்மா கூட இருக்க ரிலேஷன்ஷிப்பு, வீடு மனை யோகம், வாகனம், இது எல்லா விஷயத்துலையுமே சனியுடைய தாக்கம் இருக்கும். சனின்றதுனால ஹார்ட் ஒர்க்கு, தடை, தாமதம் இதுவும் நடக்கும். ஆறாம் அதிபதி கன்னி ராசிக்குன்றதுனால கடன் ஏற்படுறது, அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இதெல்லாமும் நடக்கும். அஞ்சாம் அதிபதியாக சனி பா பார்வையிடுறாருன்னும் போது அதே தாய் தந்தை கிட்ட வீடு மனை, உங்களுடைய foreign opportunities, long distance travel, இது எல்லாத்துலேயுமே உங்களுடைய மூளை, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய சிந்தனை அறிவுனால இதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கவும் முடியும். புரியுதுங்களா? ஒரு ஒரு ஃபன், ஒரு அன்பாக பேசி, ஒரு கலகலப்பாக பேசி நம்ம வந்து சந்தோஷப்படுத்த முடியும் அப்பாவையும் அம்மாவையும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து அஞ்சாம் அதிபதியான சனி ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்கும்போது தரவே செய்வார். புது புது தொடர்புகள் கண்டிப்பாக வரும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாரு, ஏழாம் இடத்துல இருந்துன்னும் போது வெளிநாட்டு பயணங்கள், மனிதர்களை சந்திக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்லையாவது நீங்கள் பார்த்து பேசாமல் இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இந்த sani peyarchi வந்து துணை புரியும். Last but not the least, Guru. Guru peyarchi வந்து கன்னிக்கு இவ்வளோ நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்த guru இப்போ பத்துக்கு போகும்பொழுது, பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை வந்து விரிவடைய செய்கிறாரு. அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்கும் இடம் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னுமே முக்கியம். பத்தாம் இடத்துல guru இருந்தால் ப பதவி பறி போகுன்றதெல்லாம் வந்துட்டு இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தா ஒரு ஒரு ராசிக்குமே அது அப்படியெல்லாம் பொருந்துறது இல்லை. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு சொந்தக்காரரான guru பத்தில் அமர்ந்து அந்த நாலாம் வீட்டையே பார்க்குறார், தன் வீட்டையே பார்க்குறார், ஆறாம் இடத்தை பார்க்குறார். கன்னிராசியோட ஆறாம் இடத்தை, கன்னிராசியோட ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. பலன்கள் எப்படி எடுத்துக்கணும்னா நாலு ஏழு குடையவன் பத்தில் இருக்கார். அப்போது வீட்டில் இருந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸ், உங்களுடைய துணை கணவனோடவோ மனைவியோடவோ சேர்ந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸ், தொழில் வளர்ச்சி வந்து பிஸ்னஸ் வந்து நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு தலைமை பதவி உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. guru ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த சிக்கல், குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சேவிங்ஸ் இல்லாமல் இருக்குது, கையில் வரதெல்லாம் செலவாகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே guru கண்ட்ரோல் கொண்டு வருவார். ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார், ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். கடனை ஒரு பக்கம் rahu குறைக்க போகிறார், guru பார்வை இன்னும் அதை சிறப்பாக செய்ய போகுது. guru ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சேவிங்ஸ் கொடுப்பார், உங்களால் பணத்தை சேவ் பண்ண முடியும் இந்த guru பயிற்சியில். கூடவே நாலாம் இடத்தை பார்க்கும்போது வீடு ரெனோவேஷன், வீட்டில் இருக்க பிரச்சனை சரியாகிறது, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வர்றது. கன்னிராசி நேயர்கள் வந்து இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொண்டு போய் ஒரு முடிவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து முடிக்க முடியும். இப்போ மொத்தத்தில் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். sani, guru, rahu, ketu எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது guru பலன் கண்டிப்பாக நல்லா இருக்குது. யோகமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை, நல்லா இருக்குது அப்படி சொல்லிக்கலாம். rahu வந்து சூப்பரான பொசிஷன், ஆறாம் இடம் rahu உட்காந்துட்டு இருக்கிறது. அப்போது வேறு சாய்ஸே கிடையாது, ketu பன்னெண்டில் தான் இருப்பார், அது ஒரு சம பலன் வச்சுக்கலாம். sani கண்ட sani கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் நீங்கள் இருக்கணும். ஏன்னா sani பார்வையில் ஒரு ராசி, இது வந்து நண்பர் வீடு தான், சனியோட நண்பர் budhanுடைய வீடு தான் கன்னி. ஆனாலும் sani sani தான். ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அந்த ஒரு நேர்மை, அந்த ஒரு டிசிப்ளின் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் டீல் பண்ண போகிற மனுஷங்க, நீங்கள் டீல் பண்ண போகிற எல்லாருமே, நீங்கள் ச சந்திக்க போகிற மனிதர்கள் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் நீங்கள் ஒரு கடின உழைப்பு போட்டு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். இதனடா இது சொன்னால் புரிய மாட்டேங்குதுன்னு இருக்கும். ஒரு ஒரு வாட்டி சொல்கிறத விட ஒரு மூணு நாலு வாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு ஒரு மெனக்கெடல் இருக்கும். லேஸில் ஒரு விஷயம் நடக்காது. டீல் வித் பீப்புள், அதான் வந்து ஏழாம் இடத்துல வரப்போகிற sani சொல்கிறது சுருக்கமாக.
மொத்தத்தில் வாழ்த்துக்கள். guru பலன் வச்சோம், ராகுவோடைய பொசிஷன் வச்சோம், இந்த கண்ட சனியை நீங்கள் சமாளிக்க முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.